அத்தியாயம் - 5. மாமல்லாின் பயம். இரவு நேரம். காஞ்சி நகரின் மேல் மாடத்துல மானவன்மனும் மாமல்லரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த காஞ்சி மாநகரம் அந்த இரவு நேரத்துல ரொம்ப அமைதியா இருக்கு. மாமல்லர் அந்த நள்ளிரவில் மேல் மாடத்திலிருந்து காஞ்சி நகரத்தை ஒரு தடவை சுத்தி பார்க்கறாரு. பார்த்துட்டு ஒரு பெருமூச்சு விடுறாரு. இந்த பெருநகரம் இன்னைக்கு இவ்வளவு அமைதியா இருக்குது, ஆனா நாளைக்கு இந்த நேரம் ஏக அமர்க்களமா இருக்கும். நகர மாந்தர்கள் எல்லாரும் நகர அலங்கரிக்க தொடங்குவாங்க. படை வீரர்கள் எல்லாரும் புறப்பட ஆயத்தமாவாங்க. நாளைக்கு ராத்திரி யாருமே இந்த நகரத்துல தூங்க மாட்டாங்க அப்படிங்கிறாரு மாமல்லர். பல்லவேந்திரா, அப்படின்னா குறித்த நேரத்தில் கிளம்புறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? பாண்டியன் ஒருவேளை வந்து சேரலைன்னா அப்படின்னு மானவன்மன் கேக்குறாப்ல. விஜயதசமி அன்று காலையில் ஒருவேளை சூரியன் தன் பிரயாணத்தை தொடங்காமல் நின்றாலும் நிற்கலாம். நான் நிற்கப் போவதில்லை. ருத்ராச்சாரியார் சொன்னதை கேட்டீங்கல்ல இளவரசே அப்படிங்கிறாரு மாமல்லர். ஆமாம் பல்லவேந்திரா, ருத்ராச்சாரியார் கூறியதையும் கேட்டேன். மீண்டும் ஒரு முறை நான் தனியாகவும் ருத்ராச்சாரியாரிடம் சென்று ஜோஷியம் கேட்டு வந்தேன் அப்படிங்கிறாரு மானவன்மன். உடனே மாமல்லர் கேட்கிறாரு, ஓஹோ அப்படியா? ஆச்சாரியார் என்ன சொன்னார்? எல்லாம் நல்ல சமாச்சாரம் தான் சொன்னார். அப்படி என்றால் இலங்கை சிம்மாசனம் எனக்கு நிச்சயம் கிடைக்கும் என்றார். ஆஹா, அதற்கு முன்னால் பல இடையூறுகள் நேரும் என்றும் பல போர் முனைகளில் நான் சண்டை செய்வேன் என்றும் கூறினார். ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லர் சிரிக்கிறார். இவ்வளவுதானா, இன்னும் ஏதாவது உண்டா அப்படின்னு மாமல்லர் கேட்க, தாங்கள் வாதாபியை கைப்பற்றி வெற்றி வீரராக திரும்பி வருவீர்கள் என்றும் இந்த காரியத்தில் 2 ராஜகுமாரர்கள் தங்களுக்கு உதவி புரிவார்கள் என்றும் கூறினார். மாமல்லர் சிரிச்சுக்கிட்டே மானவன்மன் கிட்ட கேட்கிறாரு, அப்படியா, அந்த 2 ராஜகுமாரர்கள் யார்? இதே கேள்வியைத்தான் நானும் ருத்ராச்சாரியாரை கேட்டேன். ஜோசியத்தில் அவ்வளவு விவரமாக சொல்ல முடியாது என்று கூறிவிட்டார் அப்படிங்கிறாரு மானவன்மன். உடனே மாமல்லர் சொல்றாரு, என்னருமை தோழரே, அந்த விவரத்தை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். எனக்கு வாதாபி போரில் உதவி செய்ய போகிற அரச குலத்தினரில் நீர் ஒருவர். நீர் இந்த காஞ்சி நகரில் இருந்தபடியே எனக்கு உதவி செய்ய போகிறீர் அப்படின்னு மாமல்லர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இலங்கை இளவரசன் குறுக்கிட்டு சொல்றாரு, பல்லவேந்திரா, என்னுடைய விண்ணப்பத்தை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கள். குமாரபாண்டியன் தான் வந்து சேருவது சந்தேகமாய் இருக்கிறதல்லவா? அவனுடைய ஸ்தானத்தில் என்னை அழைத்து போகக்கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு. நீங்கள் போர்க்களம் சென்ற பிறகு காஞ்சி அரண்மனையில் என்னை சுகமாக உண்டு உடுத்தி உறங்கச் சொல்கிறீர்களா? இது என்ன நியாயம் அப்படின்னு மானவன்மன் கேட்கிறாப்ல. உடனே மாமல்லர் சொல்றாரு, இளவரசி, உங்களை போருக்கு வரவேண்டான்னு சொல்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இதுவரைக்கும் நான் அதை உங்ககிட்ட சொன்னதில்லை. நீங்க ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறதுனால நான் சொல்றேன். ஒருவேளை போர்க்களத்துல நீங்க உயிர் துறக்கக்கூடிய நிலை வந்தால் இலங்கை ராஜ்ய வம்சத்தின் கதி என்ன ஆகும்? உங்களது ராஜ்யத்தை அநீதியாகவும் அக்கிரமமாகவும் அபகரித்து கொண்டிருக்கிறவனுக்கே அந்த ராஜ்யம் போய்விடாதா?
இளவரசே, ராஜகுலத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய வம்சம் தடைபட்டு போகாமல் பார்த்து கொள்வதில் முதன்மையான ஸ்ரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். பல்லவ வம்சத்தை விளங்க வைப்பதற்கு எனக்கு ஒரு மகன் இருக்கின்றான். ஆனால் உங்களுக்கு அப்படின்னு அந்த கேள்வியோட முடிக்கிறாரு மாமல்லர். உடனே மானவன்மன் சொல்றாரு, பல்லவேந்திரா, நீங்கள் கூறியதை அப்படியே என் மனைவியிடம் கூறி அவளிடம் சண்டை பிடிக்கப் போகின்றேன். நீ எனக்கு ஒரு புதல்வனை தராத காரணத்தினால்தானே என் வாழ்நாளில் ஒரு அரிய சந்தர்ப்பம் என் கை நழுவி போகிறது. மீண்டும் மானவன்மன் மாமல்லரை பார்த்து சொல்றாரு, உலக சரித்திரத்தில் என்றென்றைக்கும் பிரசித்தி பெறப்போகிற வாதாபி யுத்தத்தில் என்னால் பங்கு கொள்ள முடியாமல் போகிறதே அப்படிங்கிறாரு. உடனே மாமல்லர் சொல்றாரு, இளவரசே, உமது துணைவியோடு சண்டை பிடிப்பதற்கு இப்போது ஒன்றும் அவசரம் இல்லை. நான் வாதாபிக்கு புறப்பட்டு போன பிறகு சாவகாசமாக தினந்தோறும் சண்டை போட்டு கொண்டிருக்கலாம் அப்படிங்கிறாரு. உடனே மானவன்மன் சொல்றாரு, பிரபு, நள்ளிரவு தாண்டி விட்டதே, நாளைக்கு ராத்திரி தான் யாருமே தூங்க மாட்டீங்க, இன்னைக்கு ராத்திரியாவது கொஞ்ச நேரம் நீங்க தூங்க வேண்டாமா அப்படின்னு கேட்கிறாரு. இளவரசே, என்னையவா தூங்க சொன்னீங்க? எனக்கேது தூக்கம், நான் தூங்கி வருஷம் 12 ஆச்சு அப்படிங்கிறாரு மாமல்லர். லக்ஷ்மணர் காட்டுக்கு போனப்போ அவருடைய மனைவி ஊர்மிளை அவருடைய தூக்கத்தையும் வாங்கி கொண்டு இரவு பகலாக 14 வருஷம் தூங்குனாங்களாம். அந்த மாதிரி உங்களோட தூக்கத்தையும் யாராவது வாங்கிக்கிட்டாங்களா அப்படின்னு மானவன்மன் கேட்கிறாரு. ஆமாம் இளவரசே, என்னுடைய தூக்கத்தையும் ஒரு பெண் தான் வாங்கி கொண்டு போனாள். ஆனால் அவள் என்னை கேட்டு வாங்கி கொள்ளவில்லை. அவளே என்னிடமிருந்து அபகரித்து கொண்டு போய்விட்டாள். அந்த சிற்பியின் மகள் சிவகாமி இங்கே சமீபத்தில் அரண்ய வீட்டில் இருந்த போதும் எனக்கு தூக்கம் இல்லாதபடி செய்தாள். இப்போது 100 காத தூரத்திற்கு அப்பால் பகைவர்களின் நகரத்தில் இருக்கும் போதும் எனக்கு தூக்கம் பிடிக்காமல் செய்கிறாள் அப்படின்னு மானவன்மனை பார்த்து சொல்லிக்கிட்டு இருந்த மாமல்லர் திடீர்னு வானவெளியை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. சிவகாமி, ஏன் என்னை இப்படி வருத்துகிறாய்? உனக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக பகலெல்லாம் பாடுபடுகின்றேனே, இரவிலே சற்று நேரம் என்னை நிம்மதியாக தூங்கவிடக் கூடாதா? வாதாபியில் தனி வீட்டில் இரவெல்லாம் நந்தா விளக்கே துணையாக உட்கார்ந்து கொண்டு என்னை சபித்துக் கொண்டிருக்கின்றாயா? தாங்காத களைப்பினால் தப்பித்தவறி நான் சற்று தூங்கினால் கனவிலும் வந்து என்னை வதைக்கின்றாயே. உன்னை நான் மறக்கவில்லை சிவகாமி. உனக்கு நான் கொடுத்த வாக்குறுதியையும் மறந்து விடவில்லை. இத்தனை நாள் பொறுத்து கொண்டிருந்தவள் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திரு அப்படின்னு மாமல்லர் வெறி பிடிச்ச மாதிரி வானத்தை பார்த்து சத்தமா பேச ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த உடனே இலங்கை இளவரசன் மானவன்மனுக்கு பயம் உண்டாகுது. பல்லவேந்திரா, இது என்ன? கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கள் அப்படின்னு மானவன்மன் பல்லவேந்திரரை தேற்ற ஆரம்பிக்கிறாப்ல. இளவரசே, என்னையா அமைதியாக இருக்க சொல்லுகின்றீர்? என் வாழ்நாளில் இனி எனக்கு எப்போதாவது மன அமைதி கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். மானவர்மரே, 10 வருடத்துக்கு முன்பு நான் ஒரு தவறு செய்தேன். ஒரு அபலை பெண்ணின் ஆத்திரமான பேச்சை கேட்டு அந்த கணத்தில் மதி இழந்து விட்டேன். நானும் சேனாதிபதியும் வாதாபியில் சிவகாமியை சந்தித்து அழைத்த போது அவள் சபதம் செய்திருப்பதாகவும் ஆகையால் எங்களுடன் வரமாட்டேன் என்றும் சொன்னாள். அப்போது சேனாதிபதி அவளுடைய பேச்சை கேட்க கூடாதென்றும் பலவந்தமாக கட்டி தூக்கி வந்து விட வேண்டும் என்றும் கூறினார். அதை கேட்காமல் போய்விட்டேன். அந்த தவறை நினைத்து நினைத்து 10 வருடமாக வருந்தி கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிறாரு மாமல்லர். இந்த மாதிரி சொல்லக்கூடிய மாமல்லர் கொஞ்ச நேரம் அமைதியா ஆழ்ந்து எதையோ யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் மாமல்லர் சொல்றாரு, இளவரசி, வாதாபிக்கு படையெடுத்து செல்லும் நாளை நான் எவ்வளவோ ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்தேன். அந்த நாளை துரிதப்படுத்துவதற்காக எவ்வளவோ தீவிரமான முயற்சிகள் எல்லாம் செய்தேன். ஆனால் கடைசியாக புறப்படும் நாள் நெருங்கி இருக்கும் போது பயமாக இருக்கிறது அப்படிங்கிறாரு. என்ன பயமா உங்களுக்கா அப்படின்னு மானவன்மன் அவநம்பிக்கையும் அதிசயமும் கலந்த குரல்ல கேட்கிறார். ஆமாம், எனக்கு பயமாகத்தான் இருக்கிறது. ஆனால் போரையும் போர்க்களத்தையும் நினைத்து நான் பயப்படவில்லை. புலிகேசியை கொன்று வாதாபியை பிடித்த பிறகு என்ன நடக்கப் போகிறது என்பதை எண்ணித்தான் நான் பயப்படுகிறேன். பகைவரின் சிறையில் 10 வருடமாக சிவகாமி எனக்காக காத்திருக்கிறாள். அந்த நாளில் அவளுடைய குழந்தை உள்ளத்தில் தோன்றிய காதலையும் அன்று போல் இன்று வரை தூய்மையாக பாதுகாத்து வந்திருக்கிறாள். ஆனால் என்னுடைய நிலைமை என்ன? கல்யாணம் செய்து கொண்டு 2 குழந்தைகளுக்கு தகப்பனாகி இருக்கிறேன். சிவகாமியை எந்த முகத்தோடு நான் பார்ப்பது? அவளிடம் என்ன சொல்லுவது? இதை நினைக்கும் போதுதான் எனக்கு பயமாக இருக்கிறது. அதை காட்டிலும் போர்க்களத்தில் செத்து போனாலும் பாதகமில்லை அப்படிங்கிறாரு மாமல்லர். பல்லவேந்திரா, தாங்கள் போர்க்களத்தில் உயிரை விட்டுவிட்டால் தங்களை நம்பி இங்கு வந்து உட்கார்ந்திருக்கும் என்னுடைய நிலை என்ன? இலங்கை சிம்மாசனத்தில் என்னை அமர்த்துவதாக தாங்கள் எனக்கு அளித்த வாக்குறுதிதான் என்ன ஆவது அப்படின்னு நான் தழுதழுக்க கேட்கிறாரு மானவன்மன். மாமல்லர் சொல்றது நியாயம்தானே? ஜெயிச்சதுக்கு அப்புறம் சிவகாமியோட முகத்தை கூட பார்க்க முடியாதுல்ல மாமல்லரால.